உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றார் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், விநாயகர் வழிபாடு இந்தியாவில் மட்டுமல்லாமல் Ilangai, Burma, Gaya, Java, Bali, Indonesia, China, Nepalam, Tibet, Turkey, Mexico, Peru, Egypt, கிரேக்கம், இத்தாலி என பல நாடுகளில் பல நூற்றாண்டுகளாக பரவி உள்ளது. அன்பர்கள் மனதிலே நினைத்து தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே நல்ல நல்ல விஷயங்கள் நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை திங்கள் கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை இருபத்தி எட்டாவது நாள். இன்றைய விசேஷம், இன்று சுபமுகத்த நாள். சுபங்களை கொண்டாடுவது நன்மையை தரும். வாராக கல்பாதி பிரதோஷம், கோவை பாலதண்டாயுத பாணி திரு கல்யாணம், மதுரை மீனாட்சி சொக்கநாதர் தங்க பல்லக்கிலும் மற்றும் நந்தீஸ்வரர் வழிபாடும் நன்று. திரியோதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை, பிறகு நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, திதி திரியோதசி இரவு எட்டு எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் புனர்பூசம் இரவு ஏழு பன்னிரெண்டு வரை. யோகம் அமிர்த சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் கேட்டை மூலம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி விருச்சக ராசி மற்றும் dhanusu ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொகுப்பிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க. பிரம்மஹத்தி தோஷம் என்றால் என்ன என்பதை அன்பர்கள் தெரிந்து கொள்ள வாழ்வை செம்மையாய் கொண்டு செல்ல ஏதுவாகும். பிரம்மா உயிர்களை படைக்கின்றார். அப்படி படைக்கப்பட்ட உயிர்களில் மனித உயிர்கள் முக்கிய பங்கை வகிக்கிறது. இறைவனால் வழங்கப்பட்ட உயிரை இறைவன் நேரம் வரும்பொழுது நீ வாழ்ந்தது போதும் என்று மண்ணுலகில் இருந்து விண்ணுலகிற்கு எடுத்து சென்று விடுவார். இந்த சம்பவம் நம் அன்றாட வாழ்க்கையிலே நாம் பார்க்கும் சம்பவம் தான். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், மண்ணுலகில் பிறந்த ஒவ்வொருவரும் இறைவன்தான் எடுக்க வேண்டும் என்ற உண்மைக்கு மாறாக போட்டி பொறாமை காரணமாக ஆணவத்துக்கு இடம் கொடுத்து வாழ்ந்தவர்களை, வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை, தனக்கு பிடிக்காதவர்களையும் பழிவாங்கும் போக்கை தொடருகின்றன. அப்படி பழிவாங்கும் போது தனக்கு பிடிக்காதவர்கள் உயிரை எடுத்து வருகின்றன. சொத்துக்காகவும் பெண்ணுக்காகவும் பொண்ணுக்காகவும் இரக்கமின்றி ஒரு உயிரை கொலை செய்து விடுகின்றன. இதுவே பிரம்மஹத்தி தோஷம் ஆகும். இது உண்மைதானா என்று சிலர் சந்தேகம் அடையலாம். பிரம்மஹத்தி தோஷம் என்றால் என்ன என்பதை நாம் ராமாயணம் வாயிலாக அறியலாம். ஸ்ரீ ராமபிரான் கடவுளின் அவதாரம். இறைவன் ராவணின் அட்டுழித்தை அழிப்பதற்காகவே அவர் படைப்பு ஏற்பட்டது. இதிகாசத்தில் ராவணன் சிவபெருமானிடம் வரத்தை பெற்று ராவணேஸ்வரன் என்ற பெயரோடு இலங்கையை ஆண்டு வந்தான். சீதா பிராட்டியரை சிறையெடுத்து சென்று காரணத்திற்காக மட்டுமல்லாமல் ராவணின் அட்டுழியத்தை முடித்து மக்களை காப்பாற்றுமே ராவணனை வதம் செய்தார் ஸ்ரீராமன். ஸ்ரீ ராமபிரான் இறைவன் ராவணனை வதம் செய்த காரணத்திற்காக அவர் கடவுளுடைய பிறப்பாக இருந்தாலும் அவரையும் பிரம்மஹத்தி தோஷம் கவி கொண்டது. எனவே பிரம்மாவால் படைக்கப்பட்ட மனித உயிர்களை கொலை செய்பவர்களை கொலைக்கு எந்த காரணம் இருந்தாலும் பிரம்மஹத்தி தோஷத்தை அடைகிறார். பிரம்மஹத்தி தோஷத்தை அடைந்த ஸ்ரீ ராமபிரான் அந்த தோஷத்தை கழிக்க வேண்டும் என்று அதற்கான இடத்தை தேர்வு செய்தார். பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கக்கூடியவர்கள் நவகிரகங்களே என்பதை மனதுக்குள் தெளிவு செய்தார். அதன்படி ஒரு கடற்கரை பகுதியிலே மண்ணாலான நவகிரகங்களை நிர்மாணம் செய்தார். அந்த நவகிரகங்களுக்கு பரிகாரம் செய்து பிரம்மஹத்தி தோஷத்தை விளக்க வேண்டும் என்று விண்ணுலகம் சென்றார் என்பதை ராமாயணம் வாயிலாக நாம் அறிகின்றோம். ஸ்ரீ ராமபிரான் பிரம்மஹத்தி தோஷத்தை விலக்கிக் கொண்ட இடம்தான் இன்று தேவி பட்டினம் என்ற பெயருடன் விளங்கி வருகிறது. ராமேஸ்வரத்திற்கு அருகே இந்த தலம் உள்ளது. ஒருவர் கொலைபாதக செயலை எந்த சூழ்நிலையில் செய்தாலும் அவர் தன் சந்ததி பிரம்மஹத்த தோஷத்தை அடைவார். நமது முன்னோர்கள் செயலால் நமக்கு பிரம்மஹத்தி தோஷம் உள்ளதா என்ற விவரத்தை நமது ஜாதகத்தை ஆய்வு செய்தாலே தெரிந்து கொள்ளலாம். நமது முன்னோர்கள் யாவரையும் கொலை செய்து இருந்தால் அந்த தோஷம் அவர்கள் சந்ததியினை தொடர்ந்து வரும். ஒரு ஜாதகத்தில் சனி பகவான் குருவோடு இணைந்திருந்தாலும், குருவின் பார்வை சனி பகவான் மீது பட்டாலோ, இரு கிரகங்களுக்குள்ள தார பரிவர்த்தனை ஏற்பட்டாலும் பார்வை பரிவர்த்தனை ஏற்பட்டாலும் அவர்கள் பிரம்மதோஷ பிரம்மஹத்தி தோஷத்தை அடைந்துள்ளதாக அவர்களுடைய ஜாதகத்தில் இருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த விவரம் உங்கள் ஜாதகத்தில் உள்ளதா என்பதை நல்ல ஜோதிடரும் காட்டி தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட தோஷம் உள்ளவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்கள் குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது. காலதாமதமான திருமணம், காலதாமதமான புத்திர பாக்கியம், தீராத கடன் தொல்லை, கல்வி தடை, சரியான வேலை வாய்ப்பு இன்மை, அலைந்து திரிந்து கடுமையாக உழைத்தால் போதிய சம்பளம் கிடைக்காத நிலை, கனவு தொல்லைகள், தாங்கள் நடத்தி வரும் தொழிலுக்கு வேலைக்காரர்கள் கிடைக்காத நிலை போன்ற பல குழப்பங்கள் இருந்து வரும். இது போன்ற நிலையிலே பிரம்மஹத்தி தோஷம் விலக அதற்கான பரிகாரங்களை நாம் தெரிந்து கொள்வோம். ஏற்கனவே இந்த பதிவில் பார்த்ததை போல குரு பகவான் சனி பகவான் இணைவை அறிந்து ஸ்ரீ ராமபிரான் பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி செய்து கொண்ட தேவிப்பட்டணம் சென்று நவ கிரகங்களுக்கு பரிகாரம் செய்து நன்மை அடையலாம். ஆனால் இதற்கு செலவு கூடுதலாகும். ஏழை எளியவர்கள் செய்வது கடினம். வசதி உள்ளவர்கள் தேவிப்பட்டணம் சென்று பரிகாரம் செய்து கொள்ளலாம். அடுத்த பரிகாரம் என்னவென்றால், அப்படி தேவிப்பட்டணம் செல்ல முடியாதவர்கள், வசதி நிலை இல்லாதவர்கள் கவலைப்பட வேண்டாம். அமாவாசை தினத்தன்று மாலை ஐந்து மணிக்கு மேல் சிவன் ஆலயத்திற்கு சென்று ஒன்பது சுற்றுகள் சுற்றி வணங்கி வர வேண்டும். இதுபோல் ஒன்பது அமாவாசை நாட்களில் தொடர்ந்து சிவனை வணங்கி வந்தால் சிவபெருமான் பிரம்மஹத்தி தோஷத்தை விலக்குவார், வறுமையை நீக்குவார். வசதி படைத்தவர்கள், ஓரளவு வசதி படைத்தவர்கள் இந்த பரிகாரத்தை மேற்கொண்டால் பலன் கிடைக்காது. ஏழைகளாக மட்டும் இருப்பவர்களுக்கு தான் இந்த பரிகாரம் ஒத்துப்போகும். ஆகையால் இந்த குறிப்பறிந்து நீங்கள் இந்த பரிகாரம் செய்து நல்ல ஒரு நிலைக்கு வர எல்லா வல்ல இறைவனை வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்து இது யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே லக்ன பாவம் இப்பொழுது நாம் இரண்டாவது பாவம் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொண்டு வருகிறோம். லக்ன வாரியாக தொடர்ந்து பார்க்கின்றோம். ஜோதிட சாஸ்திரத்திலே லக்ன பாவம் முதல் பாவமாக இருந்தால் இரண்டாவது பாவம் என்பது தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியை காட்டுகின்ற பாவம். இதிலே கடக லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு சூரியன் ஒன்று மூன்று ஐந்து ஒன்பது பத்து பதினொன்னில் இருக்க நல்லது. சூரியன் ஆறு ஏழு எட்டு பன்னிரெண்டில் இருக்க தடை ஏற்படும். சிம்ம லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு புதன் ஆட்சி உச்சம் பெற்றால் புதன் நான்காவது இடத்தில் ஐந்து ஆறு ஒன்பது பத்தாவது இடத்திலே இருக்க நல்லது. புதன் நீச்சம் பெற்று மூன்று ஏழு எட்டில் இருக்க ஆரம்ப கல்வி தடை உங்களுக்கு உண்டாகும். கன்னியா லக்னம் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றாலும் நான்கு ஐந்து பத்து பதினொன்னில் இருக்க நல்லது. சுக்கிரன் நீச்சம் பெற்று மூன்று ஆறு எட்டு பனிரெண்டில் இருக்க கல்வி தடை உண்டாகும். துலா லக்னம் செவ்வாய் இரண்டு ஏழு நான்கு ஒன்று மூன்று ஐந்து ஒன்பது பதினொன்னில் இருக்க நல்லது. செவ்வாய் நீச்சம் பெற்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்க தடைகள் உண்டு. viruchagam லக்னம் குரு இரண்டு நான்கு ஐந்து பத்து பதினொன்னில் இருப்பது நல்லது. குரு நீச்சம் பெற்று மூன்று ஆறு ஏழு எட்டு பன்னிரெண்டில் கூடாது. dhanusu லக்னம் சனி இரண்டு மூன்று பதினொன்னில் டாப், நான்கு ஆறு ஒன்பது பத்தில் சுமார். நீச்சம் பெற்று ஏழு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் தடைகள் உண்டாகும். மகர லக்னம் சனி இரண்டு பத்து டாப், மூன்று ஐந்து ஆறு ஒன்பது பதினொன்றில் தடைகள் வரும். நீச்சம் பெற்று நான்கு ஏழு எட்டில் இருந்தால் தடைகள். கும்ப லக்னம் குரு இரண்டு பதினொன்னு ஒன்பது இருந்தால் டாப் லெவல், இரண்டு நான்கு ஐந்து பத்து பதினொன்னில் இருந்தால் சரி. மூன்று ஆறு ஏழு எட்டு என்பது சரியல்ல. மீன லக்னம் செவ்வாய் இரண்டு ஒன்பது பதினொன்னில் இருந்தால் டாப் லெவல், மூன்று நான்கு பத்து சரியல்ல. ஆறு ஏழு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் சரியல்ல. இரண்டாவது வீட்டிலே சூரியன் இருக்க கண்டிப்பாக கண் பாதிக்கப்படும், கண்ணாடி அணிவீர்கள். சுக்கிரன் இரண்டாவது வீட்டிலே அதிபராகி எட்டில் மறைந்தால் சூரியன் ஆறில் இருக்க பிற்காலத்திலே கண் என்ற அந்த உறுப்பு பாதிக்கப்படும். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் காணலாம்.
ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட கோச்சார தலைப்பு பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மூன்று ராசியினருக்கு ராஜயோகம் அள்ளித்தரும் சுக்கிரன் ராகு பகவான் சேர்க்கை. ஜோதிட சாஸ்திரத்திலே பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சுக்கிரனும் ராகுவும் ஒன்றாய் சேருவதால் ஒரு ராஜயோகம் உருவாகப் போகிறது. அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். பொதுவாக ராகு பகவான் என்பது நிழல் கிரகமாகும். ஜோதிடத்தில் ராகுவை தீய கிரகமாக பார்க்கப்படுகிறது. நம்முடைய எண்ணங்களையும் மனநிலையும் பாதிக்கும் கிரகமாய் இந்த ராகு பகவான் உள்ளது. ஒருவருடைய ஜாதகத்திலே ராகு பகவான் பலவீனமான நிலையில் இருந்தார் அசுப பலன்களையும் மோசமான பலன்களையும் கொடுக்கும். ராகு என்றாலே மக்கள் பயப்படுவதற்கு காரணமே அசுப பலன்களை கொடுக்கும் கிரகம் என்பதால். ஜாதகருக்கு ராகு தோஷம் இருந்தால் தங்களுடைய வாழ்க்கையிலே பல்வேறு வகையான பிரச்சனைகளை அதிக அளவில் சந்திப்பார். பொருளாதாரத்தில் சிக்கல்கள் ஏற்படும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருப்பினும் ராகு பகவான் எல்லா நேரங்களிலும் மோசமான பலனை மட்டும் தருவது இல்லை. ஜாதகத்திலே ராகு கிரகம் வலிமையான நல்ல நிலையில் இருந்தால் வாழ்க்கையிலே நிறைய வளர்ச்சிகளையும் முன்னேற்றத்தையும் அடைவார்கள். மீன ராசியிலே ராகு பகவான் தற்பொழுது இடம்பெயர்ந்து உள்ளார். அதே இடத்திலே அவர் பயணித்து வருகிறார். சுக்கிர பகவானும் மீனத்திலே அவரோடு இணைய இருக்கின்ற காரணத்தால் சுக்கிரனும் ராகுவும் ஒன்று இணையும் போது சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே அதிர்ஷ்டங்கள் கொட்டும். சுக்கிர பகவானும் ராகு பகவானும் மீன ராசியிலே பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்று இணைந்து உள்ளனர். ராகு சுக்கிரனின் இந்த இணைவால் சில ராசிக்காரர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கப் போகின்றன. ராகு பகவான் சுக்கிர பகவான் இந்த இணைவால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை குறித்து தெரிந்து கொள்ளலாம். முதலிலே mithunam. ராகு பகவான் மற்றும் சுக்கிர பகவான் இணைவானது மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை அள்ளித்தரப் போகிறது. அபரிதமான பணப்பலன்களை பல பலன்களையும் பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. நிதி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலையிலே பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. சமுதாயத்தில் மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கும். நல்ல முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சி மிகுந்த காலமாய் இருக்கும். கடக ராசி அடுத்த ராசியாக இருக்கிறது. மீன ராசியில் ராகு பகவான் சுக்கிர பகவான் இணைவால் கடக ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான நற்பலன்களை அள்ளி கொடுக்க போகிறது. தொழில் வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றத்தை காண்பார்கள், லாபத்தையும் காண்பார்கள். புதிய வீடு வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். எந்த ஒரு விஷயத்தையும் கையில் எடுத்தால் அதிலே பொறுமையும் நிதானமும் செயல்படுவது நல்லது. யோசித்து செயல்படுவது அவசியம். இதுவரை இழுபறியாக இருந்து வந்த தடைப்பட்ட வேலைகள் அனைத்தையும் செய்து முடிப்பதில் அதில் வெற்றியும் காண்பீர்கள். meenam. மீன ராசியிலே ராகு மற்றும் சுக்கிரனின் இணைவு நடைபெற உள்ளது. இந்த இணைவானது மீன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கும். நிதி சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றத்திற்கான அனைத்து வாய்ப்புகளும் கிடைக்கும். அப்படிப்பட்ட மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த ராகு குறிப்பாக மீன ராசியிலே சுக்கிர பகவானோடு இணையும் பொழுது எந்த விதமான பலன்களை இவர்கள் பெறுவார்கள் என்பதை நாம் இந்த பதிவிலே காண இருக்கின்றோம். சிறப்பான பலன்கள் கிடைப்பதிலே சந்தேகமில்லை. நிதி சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றத்துக்கு அனைத்து வாய்ப்புகளும் பெறுவீர்கள். நிலுவையிலே இருந்து வந்த கடன்கள் அனைத்தும் திரும்ப பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். நல்ல செய்திகள், வாய்ப்புகள் உங்களை நாடி தேடி ஓடி வரும். நிதி முன்னேற்றத்திற்கான அனைத்து வாய்ப்புகளும் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, பிப்ரவரி மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஏற்கனவே சொல்லப்பட்ட காரணத்தால் நீங்கள் உங்கள் ராசியை தேர்ந்தெடுத்து அந்த பிப்ரவரி மாத பலாபலன்களையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாக கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாக இருக்கின்ற ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான காரியங்களை எல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு இருக்காதீர்கள். சந்தேக புத்தியால் நல்லவரை இழக்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் போட்டிகள் இருக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது.
வேலை சுமை மிகுந்த நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான காரியங்கள் எல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு இருக்காதீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சந்தேக புத்தியால் நல்லவர்களை இழக்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் போட்டிகள் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வேலை சுமை மிகுந்த நாள். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தேக்க நிலை மாறி தெளிவு நிலை பிறக்கும் நாள். நேற்று செய்ய மறந்த அந்த பணியை இன்று செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்களை மேல் அதிகாரிகள் ஏற்றுக்கொள்வார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேக்க நிலை மாறி தெளிவு நிலை பிறக்கும் நாள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நேற்று செய்ய மறந்த பணியை இன்று செய்து முடிப்பீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்களை மேல் அதிகாரிகள் ஏற்றுக்கொள்வார்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையோ இழந்ததை போல ஒரு வித கவலைகள் வந்து செல்லும். நண்பர்கள் உறவினர்கள் உங்களிடம் அதிக உரிமையை எடுத்துக் கொள்வார்கள். வியாபாரத்தில் லாபம் மந்தமாய் இருக்கும். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். எதிர்பார்ப்புகள் தாமதமாய் முடியும் நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையோ இழந்ததை போல ஒருவித கவலைகள் வந்து செல்லும். நண்பர்கள் உறவினர்கள் உங்களிடம் அதிக உரிமையை எடுத்துக் கொள்வார்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் மந்தமாய் இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். எதிர்பார்ப்புகள் தாமதமும் முடிகின்ற நாள். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இயல்பான வாழ்வில் இன்பங்கள் கூடும் நாள். அயல் நாடு செல்லும் முயற்சியில் ஆர்வம் கூடும். வீடு மாற்றங்கள் நன்மையை தரும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இயல்பான வாழ்விலே இன்பங்கள் கூடும் நாள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அயல் நாடு செல்லும் முயற்சியில் ஆர்வம் கூடும். வீடு மாற்றங்கள் நன்மையை தரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செலவுகள் அதிகரித்தே காணப்படும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். ஆனாலும் புதிய முயற்சியில் ஈடுபடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. பிற்பகலுக்கு மேல் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் திடீர் செலவுகள் ஏற்படும். இளைய சகோதர வகையிலே காரியங்கள் அனுகூலமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் படிப்படியாய் நீங்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செலவுகள் அதிகரித்தே காணப்படும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். ஆனாலும் புதிய முயற்சியில் ஈடுபடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. பிற்பகலுக்கு மேல் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் திடீர் செலவுகள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இளைய சகோதர வகையிலே காரியங்கள் அனுகூலமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் படிப்படியாய் நீங்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். மறைமுக விமர்சனங்களும் தாழ்வு மனப்பான்மையும் வந்து செல்லும். உறவினர்கள் நண்பர்களுடன் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைமுக விமர்சனங்களும் தாழ்வு மனப்பான்மையும் வந்து செல்லும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பருடன் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாய் ஆதங்கப்படுவீர்கள். கணுக்கால் வலிக்கும் விமர்சனங்களைக் கண்டு அஞ்ச வேண்டாம். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமை இருந்து கொண்டு இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். கணுக்கால் வலிக்கும் விமர்சனங்களைக் கண்டு அஞ்ச வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக நீடிப்பதால் பகல் பதினொன்று ஐம்பத்தி ஐந்து வரை விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணை இருக்கும். அதனால் எதிலும் பொறுப்பாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது நல்லது. குறிப்பாக பிறர் விஷயங்களில் தலையிடக்கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்பட மட்டுப்பட முருகனின் தொடர் நிலை வழிபாடு, வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் என்ற அதி அற்புதமான மந்திரங்களை பாராயணம் செய்யும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் பகல் பதினொன்று ஐம்பத்தி ஐந்துக்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்க இருப்பதால் எதிலும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலமாக dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமையால் உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பேசுங்கள். உத்தியோகத்தில் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பேசுங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். யாரையும் தூக்கி எறிந்து பேசாதீர்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அரசு காரியங்களில் இழுபறியாகும். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். விவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனஸ்தாபம் வந்து நீங்கும். யாரையும் தூக்கி எறிந்து பேசாதீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அரசு காரியங்கள் இழுபறியாகும். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் அடைவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் வாதம் வேண்டாம். வாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டவட்டமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகையால் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தைரியம் கூடுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டவட்டமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாய் இருப்பார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகையால் லாபம் அடைவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தைரியம் கூடுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.